வெண்டைக்காய வெட்டுறதுக்கு மாதிரி ஃபர்ஸ்ட் கழுவிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் காய லைட்டாக வந்து வெயிலில் காய வச்சா வெட்டிட்டு காய வைக்கலாம் வெண்டைக்காய்ல ஈரத்தன்மை போயிடுச்சுன்னா தன்மை வந்து இருக்காது ஆனால் அந்த வலகுழப்பு தன்மை சக்தியா இருக்கு சுகர் உள்ளவங்க சக்கர நோய் உள்ளவங்க இந்த மாதிரி குழம்ப வச்சு சாப்பிட்றது பதிலாக நைட் வந்து ஒரு வெண்டைக்காய லைட்டாக ஒரு கீரைகள் போட்டு தண்ணியில் வாடி ரெண்டு மூணு மூணு பீஸை வெட்டி போட்டு ஒரு நாலஞ்சு வெண்டக்காய் போட்டு அந்த தண்ணியை காலை குடிச்சும் போது சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் ஆகும் வெண்டைக்காய் என்ன சத்துக்கணும் பார்க்கலாம் விட்டமின் ஏ விட்டமின் டி கால்சியம் அயன் இந்த கொலாஜன் தன்மையுடையது இந்த கொலாஜன் தன்மை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வெண்டைக்காய் சாப்பிடலாம் அந்த வளவளப்பு தன்மையை அந்த கொலாஜன் கொலாஜன் தன்மை காரணம் ரொம்ப ரொம்ப நல்லது கால்வலி மூட்டு வலி உள்ளவங்க வந்து இந்த வெண்டைக்காய் சாப்பிடும்போது அந்த கொலாஜந்தன் வந்து மூட்டுகளில் வந்து நல்லா ஈரப்பதத்தை உண்டு பண்ணி நமக்கு வந்து அந்த ட்ரையாக இருக்கிற தண்ணி எலும்புகளுக்குள்ள ட்ரையாக இருக்கிற தண்ணியை போக்கி நமக்கு வந்து எலும்புகள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஸோ வெண்டைக்காய் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா குழாச்சந்தன் சாப்பிடும்போது அதே அதே மாதிரி இந்த பச்சையை சாப்பிடும்போது ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து கணக்கில் லகீக்கா இருக்கவங்க இந்த வெண்டைக்காய் வந்து சாப்பாடுல எதாவது சாப்பிடலாம் ரொம்ப ரொம்ப நல்லது பச்சையா சாப்பிடலாம் இல்லைன்னா இப்படி குழம்பா சாப்பிடலாம் வதக்கும்போது கொஞ்சம் இந்த தன்மை போயிடும் இந்த குளம் போது அந்த குழாய் தினம் போகாது அந்த வெண்டைக்காய் வந்து வெட்டும் போதே நமக்கு வெட்ட முடியாது பார்த்தீங்களா குள குழப்பலன்னு இருக்கும் அந்த தன்மை தான் நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் எலும்பு வலி இடுப்பு வலி கைகள் வலி சர்க்கரை உள்ளவங்களாம் இந்த வெண்டைக்காயை நைட்டில் ஊற வச்சு காலையில் தண்ணியை குடிச்சிடலாம் பச்சையாக கூட சாப்பிட்டு வரலாம் அதே மாதிரி கணக்குப் படம் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கணக்குப் பாடம் வரலைன்னா இந்த வெண்டைக்காய் வந்து டெய்லி கொடுத்து வரலாம் பாக்ஸ் வந்து இந்த வெண்டைக்காய் வந்து ஒரு மூணு பீஸ் வந்து கொடுத்துட்டு வரலாம் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த வெண்டைக்காய் சாப்பிட்றது வெண்டைக்காய் புளிக்குழம்பு குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு ராஜித் குமுக்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவில் ஸ்கிப் பண்ண நம்ம ஸ்டார்டிங் வந்து பாருங்கள் வெண்டைக்காய் புளிக்குழம்பு குழம்பு எப்படி செஞ்சு